எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கௌதம். என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் இந்த மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோல வந்து வெறும் ஆறு மணி நேரம் மட்டுமே நம்ம கண்ணுக்கு தெரியிற அற்புதமான சிவன் கோயிலை பத்தி தாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Gowtham Shankar YouTube channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. வெறும் ஆறு மணி நேரம் மட்டும்தாங்க நம்ம இந்த கோயிலை வந்து கண்ணால பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா இந்த கோயில் வந்து கடலுக்குள்ள இருக்குது. நிலப்பரப்புல இருந்து கடலுக்குள்ள ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நம்ம வந்து டிராவல் பண்ணணும். அப்பதான் நம்மளால வந்து அந்த கோயிலை போய் அடைய முடியும். கடலுக்குள்ள வந்து இந்த கோயில் இருக்கிறதுனால நம்மளால வந்து இரவு பத்து மணில இருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் நம்மளால வந்து போக முடியாது. ஒரு மணியிலிருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் தான் இந்த கோயிலுக்கு வந்து உள்ள போறதுக்கான அலௌடு இருக்கு. எட்டு மணிக்கு மேல வந்து கடல் கடலுக்குள்ள இருக்கிறதுனால கடல் தண்ணி உள்ள வந்து கோயிலை மொத்தம் மூழ்கடிச்சிரும். கோயில் மொத்தமே தண்ணிக்குள்ளார, கடல் தண்ணிக்குள்ளார போயிடும். அதனால இந்த கோயில்ல வந்து இந்த சிவன் கோயிலை வந்து நம்மளால வெறும் ஆறு மணி நேரம் மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். ஆறு மணி நேரத்துக்கு மேல வந்து நம்மளால வந்து தரிசனம் பண்ண முடியாது. அப்படி நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து மதியம் ஒரு மணியிலிருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் தான் இந்த கோயிலுக்கு வந்து போக முடியும். இது வந்து ஒரு அதிசய நிகழ்வாகவே நடந்துட்டு இருக்கு. இது வந்து அதிசய நிகழ்வு அப்படின்னா எப்பயோ ஒரு டைம் நடக்கிறது அப்படின்னு வந்து நீங்க நினைப்பீங்க. அப்ப அதெல்லாம் கிடையாது. இது வந்து ரெகுலரா டெய்லியும் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் வந்து இதே மாதிரிதான் வந்து அந்த கோவில் வந்து நடந்துட்டு இருக்கு. நம்மளால வந்து மதியம் ஒரு மணில இருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ள அந்த சிவன் கோயிலுக்கு வந்து நம்மளால போக முடியும். போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து எட்டு மணிக்குள்ள நம்ம வந்து வந்துடணும். இந்த கோவில் வந்து பாண்டவர்களால வந்து கட்டப்பட்டது அப்படின்னு வந்து புராணங்கள் அடிப்படையில சொல்றாங்க. பாண்டவர்கள் வந்து கௌரவர்கள் வந்து போர்ல வந்து வென்றதுக்கு அப்புறமா கௌரவர்கள் வந்து அவருடைய சகோதரர்கள் ஆச்சு இல்ல, அதனால சகோதரர்களே அவங்க வந்து கொலை இது பண்ணாங்க, போர்ல வந்து வீழ்த்துனாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து எந்த ஒரு சாபமும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாண்டவர்கள் வந்து இந்த கோயிலை வந்து கட்டினதா வந்து சொல்றாங்க. இந்த கோவில்ல வந்து கடலுக்குள்ள ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையில வந்து அஞ்சு சிவலிங்கங்கள் இருக்கு. அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி ஒரு கொடிக்கம்பம் இருக்கு. அந்த கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி ஒரு வந்து சூலம் ஒண்ணு இருக்கு. இதை தவிர சுத்தி வந்து கோயிலும் அமைச்சிருக்காங்க. அஹ் சிவலிங்கத்துக்கு நடுவுல விட்டு சுத்தி பிரகாரம் கோயில் எப்படி இருக்கும் அதே மாதிரி அமைச்சிருக்காங்க. ஆஹ் இது வந்து நாளடைவுல வந்து பெரிய கோயிலா இருந்து அதுக்கப்புறம் கடல்ல ஏற்பட்ட சில இயற்கை சீற்றத்தினால இந்த கோயில் வந்து இடிஞ்சு இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க.
இந்த கோவில் வந்து எங்க இருக்கு அப்படின்னா குஜராத்ல கோலியாத் அப்படிங்கிற இடத்துல இந்த நிஷ்கலங்கேஸ்வரர் அப்படிங்கிற பேர் கொண்ட சிவன் கோயில் வந்து இந்த ஊர்ல வந்து இருக்குங்க. இங்க வந்து ரெகுலரா டெய்லியும் இதே மாதிரி தாங்க ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. ரெகுலரா மதியம் ஒரு மணிலேருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் நம்மளை வந்து கோயிலுக்குள்ள போறதுக்கு அலௌடு இருக்கு. நம்ம வந்து போய் தா சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அற்புதமான விஷயங்கள் பற்றி பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய Gowtham Shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கௌதம். Tata, bye bye.